எல்லோருக்கும் வணக்கம். சாமிக்கண்ணு வின்சென்ட், அதாவது தமிழ் திரைப்படத்துறையின் முன்னோடிகளில் ஒருத்தர். இருபதாம் நூற்றாண்டுடைய தொடக்கத்தில் தென்னிந்தியாவில் சலனப்படங்களை திரையிடத் தொடங்கிய இவர் பின்னாளில் கோயம்புத்தூரில் மூன்று திரையரங்களை நடத்தினார். பல தமிழ் படங்களையும் தயாரித்தார். கோவையில் முதன் முதல்ல மின்சாரத்தால் இயங்கும் அச்சகத்தையும் அரிசி ஆலையும் நிறுவியவர் இவரே. கோவையின் முதல் மின்சார உற்பத்தி ஆலையும் தொடங்கியவரும் இவரே. இவரை பற்றிய விரிவான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் காணலாம். சாமிக்கண்ணு வின்சென்ட் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணு ஏப்ரல் பதினெட்டாம் தேதி கோவை கோட்டைமேடு பகுதியில் பிறந்தார். கோவை நகராட்சியில் பணிபுரிந்த இவர் இருபத்தி ரெண்டாவது வயதில் தென்னகர் ரயில்வே திருச்சி பொன்மலை புகைவண்டி நிலையத்தில் மாதம் இருபத்தஞ்சு ரூபா சம்பளத்தில் பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு டியூபாண்ட் அப்படிங்கிற பிரெஞ்சு திரைப்படவியலாளரை சந்திக்க நேர்ந்தது. பின்னொரு நாளில் டியூபாண்ட்டுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால தனது திரைப்பட ப்ரொஜெக்டர், படச்சுருள் மற்றும் பிற சாதனங்களை எல்லாம் விற்றுட்டு தாயகம் திரும்ப திட்டமிட்டிருந்தார். இதனை தெரிஞ்சுக்கிட்ட சாமிக்கண்ணு வின்சென்ட் அவர்கள் கையில் இருந்த பணத்தோட மனைவியினுடைய நகையிலையும் விற்று ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாயை அவர்கிட்ட கொடுத்து உபகரணங்களை விலைக்கு வாங்கிட்டார். தன்னுக்கிட்ட உள்ள ப்ரொஜெக்டர் உதவியால் இயேசுவின் வாழ்க்கை அப்படிங்கிற படத்தை தமிழகத்துடைய பட்டி தொட்டியெல்லாம் சென்று காண்பித்தார். மக்கள்கிட்ட அமோக வரவேற்பு பெற்றுச்சு அது. அவருடைய அரிய முயற்சி புது முயற்சியாக கூடார டென்ட் கொட்டாயை உருவாக்கினார். ஒவ்வொரு ஊராக போய் கூடாரம் அமைத்து ப்ரொஜெக்டர் திரைச்சீலை உதவியால் படங்களை காண்பிச்சார். அந்த வகையில் தென்னிந்திய திரைத்துறையின் தந்தை என்று சாமிக்கண்ணு வின்சென்ட் போற்றப்படுகிறார். தென்னிந்தியாவில் முதல் நிரந்தர திரையரங்கான வெரைட்டி ஹால் என்ற திரையரங்கை உருவாக்கி படங்களை திரையிடத் தொடங்கினார். இந்த காலகட்டத்தில் சென்னை கெய்ட்டி, கிரவுன் திரையரங்கம் எல்லாம் தற்காலிக கூடார கொட்டாய்களாக தான் இருந்துச்சு. அதன் பின்னாடி அதே சாலையில் எடிசன் எனும் சாமி திரையரங்கு, பேலஸ் எனும் நாஸ் திரையரங்கு, ரெயின்போ திரையரங்கு அப்படின்னு அவரது திரையரங்கு சாம்ராஜ்யம் விரிவடைந்தது. இதே காலகட்டத்தில் இவர் திரைப்பட ப்ரொஜெக்டர் தயாரிக்கும் அமெரிக்க நிறுவனம் ஒன்றின் முகவராகவும் செயல்பட்டு வந்தார். தென்னிந்தியாவின் முக்கிய இடங்களுக்கு சலன படக்காட்சியை எடுத்து செல்ல முகவர் பணி அவருக்கு உதவியது. திரைப்பட தொழில் போக ஒரு அச்சகமும் மாவு ஆலையும் வச்சிருந்தார். மின்சாரம் மூலம் இயங்கிய அந்த அச்சகத்துக்கு எலக்ட்ரிக் பிரிண்டிங் ஒர்க்ஸ் என்று பெயர் வச்சார். இவருக்கு உறுதுணையாக இவரின் சகோதரர் ஜேம்ஸ் வின்சென்ட் இருந்தார். ஒரே நேரத்தில் அவர்களிடம் கிட்டத்தட்ட அறுபது கூடார கொட்டகைகள் இருந்தன. அதே போல பிரசித்தி பெற்ற வின்சென்ட் சோடா மற்றும் குளிர்பான நிறுவனம் இவர் துவங்கியது தான்.
கோயம்புத்தூர் திருச்சிராப்பள்ளி சாலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு உருவான சென்ட்ரல் ஸ்டுடியோவின் இயக்குநர்களில் இவரும் ஒருவர். கோவை கோட்டமேடு பகுதியில் அமைஞ்சுள்ள வின்சென்ட் சாலை இவர் பெயராலேயே அமைந்திருக்கிறது. இவர் கோயம்புத்தூர் அடுத்து உதகமண்டலம், மதுக்கூர், ஈரோடு, அரக்கோணம், கொல்லம் உட்பட சில கேரள நகரங்கள்லேயும் திரையரங்களை உருவாக்கினார். படம் காட்டும் முறையில் சில புதுமைகளை அறிமுகப்படுத்தினார் சாமிக்கண்ணு. அவற்றுள் ஒன்றுதான் டென்ட் சினிமா. ஒரு புதிய ஊருக்கு சென்றால் அங்கு இருக்கும் காலி மைதானங்களில் கூடாரம் அமைத்து படங்களை திரையிட்டார். சென்னை எஸ்பிளனேட் பகுதியில் எடிசன் சினிமா மெகாஃபோன் என்ற பெயரில் முதல் டென்ட் திரைப்பட கொட்டையை கட்டினார். மின்சார விளக்குகள் ஒளிந்த அவரது கொட்டைகளுக்கு மக்கள் நல்ல வரவேற்பு அளித்தனர். அதிநவீன எந்திரங்களை பயன்படுத்தி காட்டப்பட்ட அவரது படங்களை காண மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்தனர். இதனைத் தொடர்ந்து பர்மா, மலேசியா, சிங்கப்பூர் ஆகிய நாடுகளுக்கும் சென்று படங்களை திரையிட்டார். துணி கூடாரத்தை விட நிரந்தரமான ஒரு கட்டடம் வேண்டும் என்பதை உணர்ந்த சாமிக்கண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் கோவையில் வெரைட்டி ஹால் திரையரங்கை கட்டினார். இப்போதும் அது டிலைட் தேட்டர் என்ற பெயரில் இயங்கிக் கொண்டிருந்தது. சென்னை ஆளுநரின் நிர்வாக குழுவில் மின்சாரத்துறை பொறுப்பிலிருந்த சி பி ராமசாமி ஐயரின் ஆதரவால் தனியாக ஒரு மின்சார உற்பத்தி ஆலை அமைக்க சாமி கண்ணுக்கு உரிமம் வழங்கப்பட்டது. அவர் உற்பத்தி செய்த மின்சாரத்தால் கோவையின் பல வீதிகள் மின்சார விளக்குகள் ஒளிந்தன. தொடக்கத்தில் படங்களை இறக்குமதி மட்டும் செய்து வந்த சாமிக்கண்ணு பின்னர் மக்களின் ரசனைக்கேற்ப புதிய படங்களை தயாரிக்க தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் எடிசன் திரையரங்கை விலைக்கு வாங்கி அதில் தமிழ் படங்களை திரையிட்டார். பேசும் படங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட போது புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்த தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு கல்கத்தாவின் பயனியர் பிலிம் கம்பெனியின் இணைந்து வள்ளி திருமணம் என்ற பேசும் படத்தை தயாரித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் பேலஸ் திரையரங்கை விலைக்கு வாங்கிய சாமிக்கண்ணு அதில் இந்தி மொழி திரைப்படங்களை திரையிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் கோவையில் சென்ட்ரல் ஸ்டுடியோஸ் தொடங்கப்பட்ட போது அதில் இயக்குநராக சேர்ந்தார். இப்படியாக சாமிக்கண்ணு வின்சென்ட்டின் சாம்ராஜ்யம் விரிவடைந்தது. இவர் தொடங்கிய வெரைட்டி ஹால் திரையரங்கில் தொலைவிலிருந்து ரயிலில் வந்து மக்கள் படத்தை பார்த்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டுகளில் பெடல் பிரிண்டிங் எந்திரத்தை பயன்படுத்தி அச்சிடப்பட்ட திரைப்பட டிக்கெட்களை வழங்கிய முதல் திரையரங்கமும் இதுதான். இரவு காட்சியை திரையிடும் வழக்கம் வெரைட்டி ஹாலில் தொடங்கியது. அப்போது மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை ஒரே காட்சி தான் திரையிடப்படும். அதன் பிறகு நாடக கலைஞர்கள் தங்கள் நாடகங்களை அரங்கேற்றும் நாடக அரங்கமாகவும் வெரைட்டி ஹால் வழங்கியது. டி கே எஸ் சகோதரர்கள் மற்றும் நவாப் ராஜமாணிக்கம் ஆகியோர் வெரைட்டி ஹாலில் நாடகங்களை நடத்தியிருக்கின்றனர். நாடகத்தின் மீதான மோகம் குறையத் தொடங்கிய போது இரவு பத்து மணிக்கும் திரையிடத் தொடங்கினர். இதற்கு நல்ல வரவேற்பு கிடைத்ததும் தினமும் நாலு காட்சிகள் திரையிடப்பட்டன. மகா சிவராத்திரி மற்றும் வைகுண்ட ஏகாதசி சமயங்களில் மக்கள் இரவு முழுவதும் விழித்திருக்கும் போது ஐந்தாவது நள்ளிரவு காட்சி திரையிட்டதும் வெரைட்டி ஹால் திரையரங்கம்தான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு மின் விளக்குகளை பயன்படுத்தி வெரைட்டி ஹால் ஒளிரச் செய்யப்பட்டது. ஐரோப்பியாவிலிருந்து ஜெனரேட்டர் வாங்கி அதன் வழியே திரையரங்க வளாகத்தில் விளக்கு கம்பம் அமைத்திருந்தார். வெரைட்டி ஹால் திரையரங்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு முற்பகுதியில் கர் லியூங் இயக்கிய ஹாங்காங் தற்காப்பு கலை படமான thirty six chamber of Shaolin என்ற திரைப்படத்தை பார்க்க நண்பர்களுடன் சென்றதை வரலாற்றாசிரியர் ராஜேஷ் கோவிந்தராஜுலு நினைவு கூர்கிறார். இந்த படத்தை வெரைட்டி ஹால் திரையரங்கில் மக்கள் திருவிழா போல் கொண்டாடியதாக குறிப்பிடுகிறார். வின்சென்ட் மறைவுக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் டிலைட் தேட்டர் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது.
இப்படியாக சாமிக்கண்ணு வின்சென்ட் அவர்கள் திரையரங்கு தொழிலின் முன்னோடியாகவும் திரையரங்கு தொழிலின் தந்தையாகவும் திகழ்கிறார். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.